அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி. உளுந்தூர்பேட்டையில்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பொடங்குப்பட்டியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலெக்டர் பிரதீப்குமார் கலந்து கொண்டார். கிராம மக்கள் சார்பில் கலெக்டருக்கு தடபுடல் வரவேற்பு அளிக்கப்பட்டது. வேளாண், சுகாதாரம், சமூக நலம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை கலெக்டர் பார்வையிட்டார். கிராம சபையில் இரண்டு சிறுவர்கள் காந்தி மற்றும் பாரதியார் வேடமிட்டு கலந்து கொண்டனர். அவர்களை கலெக்டர் பாராட்டினார்.
வாய்மை வெல்லும்.
உங்க கிராமத்திலே வந்து ஒரு சிலர் விடுபட்டவர்கள் இருக்கலாம். அதற்கு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. உங்களுக்கு வந்து வேற ஒரு வீடு இருக்கக்கூடாது, உங்க வீடு வந்து பழுதா, இதெல்லாம் வந்து எனக்கு இருக்கு சார், எனக்கு தகுதியான நான் நபர் தான், எனக்கு வீடு இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய மனுக்களை வந்து திட்ட இயக்குனருக்கு கொடுங்கள். அத்தனை பேருக்கும் நான் வீடு கொடுப்பதற்கான ஆஸ்கோங்க. உங்களுடைய கிராமத்தினுடைய வளர்ச்சி யார் கையில இருக்கு? உங்க கையில மட்டும்தான் இருக்கு. உங்களுடைய தேவைகளை அடுத்த 5 ஆண்டுகளில் உங்களுடைய கிராமம் வந்து வளர்ச்சி அடைந்த கிராமமாக மாறும்.
இக்கூட்டத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் கங்காதாரணி, ஸ்ரீரங்கம் RTO Dakshinamurthy, உதவி இயக்குநர் குமார், மணப்பாறை ஒன்றிய குழு தலைவர் அமிர்தவல்லி ராமசாமி, பொடங்குப்பட்டி ஊராட்சித் தலைவர் கோகிலா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.